Hi friends, welcome to Nithra Dhruv channel. இன்றைக்கி நம்ம பழைய வெண்கல பாத்திரத்தை எப்படி ரெண்டே பொருள் வச்சு சூப்பராக புதுசு போல் மாற்றலான்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் வெண்கல பாத்திரம் இருக்கும். ஆனால் அதை வந்து பூசுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வந்து இன்றைக்கி நம்ம கையே வலிக்காமல் வெறும் ரெண்டே பொருள் வச்சு ஈஸியாக இதை நல்லா சூப்பராக புதுசு மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நான் அதுக்கு செங்கல் எடுத்து வச்சுருக்கேன். எல்லார் வீட்லேயுமே செங்கல் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டெல்லாம் இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை செங்கல் இல்லைன்னா நீங்கள் ஓடு துண்டு இருக்கும், அதை கூட எடுத்துக்கலாம். இப்போ அந்த செங்கல் துண்டை வந்து நான் இடித்து எடுத்துக்கிறேன். இது வந்து நல்லா பொடியாக இடித்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த வெண்கல பாத்திரத்தை வந்து எவ்வளோ தான் கை வலிக்க தேய்ச்சாலும் அது வந்து பளபளப்பாகவே இருக்காது. இந்த ரெண்டே பொருள் வச்சு நீங்கள் இதை பூசி பாருங்கள், சூப்பராக புதுசு போலவே நல்லா மினுமினுப்பாக இருக்கும். இப்போ இதை நல்லா இடித்து எடுத்தாச்சு. நல்லா பவுடர் மாதிரி வரணும். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதோட நாம் லெமன் சேர்த்துக்க போகிறோம். இதில் நான் பாதி எலுமிச்சம்பழம் தான் சேர்த்துக்கிறேன். இதோட சாறை இதோட பிழிஞ்சி எடுத்துக்கலாம். இந்த எலுமிச்சம்பழம் சாறு நம்ம சேர்க்கறதுனால பாத்திரங்களில் இருக்கிற பாசி மாதிரி கரை படிஞ்சு இருக்கும், அது வந்து சீக்கிரமாகவே போயிடும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை நான் பூசுறதுக்கு வந்து தென்னை நார் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கை வச்சு கூட தேய்ச்சிக்கலாம், இல்லாட்டி ஸ்க்ரப்பர் எதுவும் இருந்தால் அது கூட வச்சு தேய்ச்சிக்கலாம். இப்போது நான் வந்து அலுமினிய பாத்திரம் எடுத்திருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அது மேலே நான் வச்சு தேய்ச்சி எடுக்கிறேன். தேய்க்க தேய்க்க கலர் மாறுது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பாருங்கள், இது எந்த கலரில் இருக்குது, நம்ம தேய்க்காமல் இருக்கிற பக்கம் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். நம்ம தேய்ச்ச இடத்துல வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும், புதுசு மாதிரியே இருக்கும். பாருங்கள், ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோ இருக்குன்னு. இதே மாதிரி இப்போ இந்த சொம்பை தேய்ச்சி காமிக்கிறேன். இது வந்து கை வலிக்க நம்ம தேய்க்கணும்னு அவசியமே இல்லை, சும்மா தேய்ச்சி எடுத்தாலே போதும், கலர் சூப்பராக வந்துடும். பாருங்கள், இவ்வளோ புதுசு மாதிரி வருதுன்னு. நீங்களும் வெண்கல பாத்திரத்தெல்லாம் இந்த மாதிரி பூசி பாருங்கள், வேலை ஈஸியாக முடியுங்க. இப்போ வெண்கல சொம்பை வந்து கழுவி எடுத்திருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள், புது சொம்பு மாதிரியே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.